வணக்கம், நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா salem Yercaudங்க. Yercaud லேக்கு பக்கத்துலேயே எங்கள் டவுன் சிட்டின்னு சொல்லுவாங்க. லேக்கு நெருங்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா லெஃப்டில் சூப்பரான ஒரு கமர்ஷியல் ஏரியாங்க. நிறையா ஹோட்டல்ஸு, ரிசார்ட்ஸு, இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான இடம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸுங்க. கிளாசிக்கல் காட்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, சில்வர் இருக்குது, இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லாம் இங்கே நிறையா இருக்குங்க. ஹோட்டல் அப்படின்னு பார்த்தாவே நல்லா கமர்ஷியலுக்கு தகுந்த ஒரு இடம், பயங்கரமான இடம்னே சொல்லலாம். சூப்பரான ஒரு இடம். இங்கே தான் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2387 சதுரடி பார்க்க போகிறோங்க. 2387 சதுரடிங்க. ஒரு கமர்ஷியலுக்கு அற்புதமான இடம்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் மட்டும் உங்களுக்கு 77 அடி கிடைக்குதுங்க. 31 அடி அகலத்துக்கு 71 அடி நீளங்க. சூப்பரான ஒரு இடம். இது வந்து ஒரு கமர்ஷியலுக்கு ஒரு ஹோட்டல் கட்டுறதுக்கு, இல்லை ரெண்டாக பிரித்து கூட அழகாக சின்ன சின்ன தனித்தனி காட்டேஜே கட்டலான்னா கூட சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ரொம்ப ரொம்ப பக்கங்க. லேக்கிட்ட பஸ்ஸை விட்டு இறங்குனா நடந்து வர தூரத்துலங்க. அற்புதமான ஒரு இடம். கிளாசிக்கல் காட்டேஜ் அப்படின்னாவே எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ரோட்டில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்கு ஆப்போசிட் இடம் தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு இடம். 2387 சதுரடிங்க. உங்களுக்கு ரோடு பேசிங் மட்டும் பார்த்தீங்கன்னா 77 அடி இருக்குங்க. 77 அடி அகலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31 அடி இருக்குது. ஃப்ரண்டேஜ் ரோடு பேசிங் மட்டுமே உங்களுக்கு 77 அடி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். எங்கள் ஆப்போசிட்டில் பின்னாடி முன்னாடி எங்கே பார்த்தாலுமே ரிசார்ட் தாங்க, ஹோட்டலுங்க. அந்த மாதிரி ஒரு இடம். நீங்கள் ஒரு ஹோட்டல் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்களா, ஒரு ரிசார்ட் கட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல கட்டலாங்க. இந்த இடம் தான் நீங்கள் பார்க்குற இடம். சமமாக இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அந்த மாதிரி தான் ஒரு இடம் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிறந்த முறையில் நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேக்லேருந்து நீங்கள் நடந்து பார்த்தீங்கன்னா கூட அரை கிலோமீட்டர் தாண்டாதுங்க. அவ்வளோ தூரத்தில் உள்ள ஒரு இடம் தாங்க. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். மறுபடியும் சொல்கிறேங்க, உங்களுக்கு ரோடு பேசிக்கு உள்ள கமர்ஷியலுக்கு பக்காவான இடம். ஒரு ஹோட்டலை கட்டுறதுக்கோ இல்லை ரெண்டு ரிசார்ட் கட்டுறதுக்கோ இல்லை ரெண்டாக பிரித்தோம்னா ஆளுக்கு ஒரு வீடு கூட கட்டிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான். ஏன்னா ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு நிறையா இருக்குது. 77 அடி இருக்குங்க ஃப்ரண்டேஜ். இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம்.